இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்டு பிடிச்சிட்டு வந்துட்டோம். பிடிச்சிட்டு வந்து இப்போ நண்டு உடச்சி கொடுக்க போகிறேன். தங்கச்சி வந்து தீபா வந்து நண்டு கிரேவி தான் வந்து பண்ண போகுது. ஏன்னா அதுக்கு வந்து நண்டெல்லாம் உடைக்க தெரியாது, கடிச்சு விடுங்கன்னு பயப்படுவோம். நண்டானா பிடிக்கும், இதே மாதிரி உடச்சி எடுக்க தெரியாது. இப்போ அதுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். சுத்தம் பண்ணி கொடுத்துட்டோம்னா அது வந்து நண்டு கிரேவி பண்ணிக்கும். இப்போ பாருங்க, வெங்காய தக்காளியெல்லாம் <laughs> கடுக்கன்னு ரெடி பண்ண உட்காந்தாச்சு பாருங்க. ஏன்னா நண்டு வந்து உடச்ச உடனே உடனே வந்து ரெடி பண்ணிடணும், இல்லைன்னா அதோட டேஸ்ட்டே மாறிடும். பாப்பா சுபியை பார்த்தீங்களா? ஏம்மா இந்த கால் யாருக்குடா? இங்கே பாருங்க, இந்த கால் யாருக்கு? ஏய் கடிக்கும்.
ಯಾಕ ಸಣ್ಣ பிள்ளைகளே வீடு எடுக்கிறீங்க?
சக்கரை ஏம்மா என்னடா? ஏய் கடி.
இருப்பா வீடு திறந்துருவானோட
ஆ பசங்க வந்து வீடெல்லாம் திறந்துருப்பாங்க. சோதி பாப்பா இருக்குல்ல, பார்த்தோம்.
அது வீட்டில் இருக்குது.
பாப்பாவுக்கு 4:30க்கெல்லாம் வேலை முடிஞ்சிடும்.
என்ன வேலை பார்க்குதுன்னு பாப்பா?
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கூடு வந்து இதே போல் நல்லா மஞ்சள் கலராக இருக்கணும். இதே போல் இருந்தால் தான் போடணும். கருப்பு கலராக ஒரு மாதிரியாக இருந்ததுன்னா அதை போடக்கூடாது, அது டேஸ்ட்டாக இருக்காது. அதே போல் வந்து இந்த நெறியில் வந்து இந்த சைடில் வந்து இதே போல் இருக்கும். இதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிடணும். இது வந்து பின்பக்கம், இது வந்து நண்டுக்கு வந்து தொப்புள் கொடின்னு சொல்லுவாங்க. எல்லா நண்டையும் கடிச்சு என்னம்மா அதை பிடிக்க கூடாதுடா. உனக்கு அம்மா நண்டு கிரேவி செஞ்சு நண்டு கால் சாப்பிடலாம். இந்த கூடலாம் போடக்கூடாது. அப்பா என்னம்மா இவன் கோழியை பாருங்க. நம்ம தானே தீபா அதெல்லாம் கோழி, நாட்டுக்கோழி கலர் கலராக இருக்கு.
ம். ஆமா. கூப்பிடா நீ போ போன்னு நல்லா வரும் இருக்கும்.
ஆ ப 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 ப. அரிசி இல்லாமல் கூப்பிட்டா எல்லாம் ஓடுது.
வரும் இருக்கும் செட்டு.
ப ப ப ப ப ப. இங்கே பாருமா வருதுமா கோழி.
ஒரு கண்ணு
ப ப ப ப ப ப ப.
ப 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 ப.
இந்த
அடையெல்லாம் நம்ம ஏத்தி வைக்க தேவையில்ல.
அங்கே நேரம் குஞ்சு பறிச்சிருந்ததுன்னா கோழி பாம்பு கடிக்காம இருந்ததுன்னா நேரம் குஞ்சு பறிச்சு.
சுபி கூப்பிடுது பாரு. சுபி கூப்பிடுது பாரு.
பாப்பா கூப்பிடுது பாருங்க, போ போன்னு கூப்பிடுமா கோழியா. அழகு கோழியை கூப்பிடுங்க. போ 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 கூப்பிடுங்க.
தோல அந்த சின்ன கோழி குஞ்சு நிக்குது பத்தியா? அந்த கோழி குஞ்சு யாரோ அடிச்சு வேற 2 நாளா அப்படியே கிடந்துச்சு.
ம் கோழி அடிச்சு முடுதோம். என்னம்மா அரிசி போடுறியாடா? இந்த வந்துட்டு பாருமா கோழியெல்லாம். கோழியை கூப்பிடுங்க.